இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே அவர் நியமித்த வாழ்வை வாழ நமக்கு உதவி செய்வாராக. கண் முடிச்சு ஆண்டவரே, நியமித்தபடி நான் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 Corinthians புத்தகம் 6வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இங்கே தேவன் நமக்கு ஒரு ஆலோசனையை வைத்திருக்கிறார் இந்த நாளுக்காக. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன், உங்களை விசுவாசியாக மாற்றியிருக்கிறேன், உங்களை தேவகுமாரரை போல் மாற்றியிருக்கிறேன், உங்களை தேவனுடைய ஆலயமாய் தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உங்களுக்குள்ள உலாவ விரும்புகிறேன். ஆனபடியினால நீங்க அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து அசுத்தமானதை தொடாதிருங்கள். அன்பானவர்களே, தேவன் ஒரு சில காரியங்களை விட்டு நம்மை பிரிக்க விரும்புகிறார். அசுத்தமானவைகளிலிருந்து தேவன் நம்மை பிரிக்க விரும்புகிறார். அருவருப்பானவைகளிலிருந்து தேவன் நம்மை பிரிக்க விரும்புகிறார். பாவமானவைகளிலிருந்து தேவன் நம்மை பிரிக்க விரும்புகிறார். சாபமானவைகளிலிருந்து இன்றைக்கு தேவன் நம்மை பிரிக்க விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களிலிருந்து தேவன் நம்மை பிரிக்க விரும்புகிறார். பிரிப்பது மாத்திரமல்ல, அவைகளை திரும்ப நம்மிடத்தில் கிட்டி சேராதபடி நம்மை பாதுகாக்க விரும்புகிறார். அவர் சொல்றார், பிரிந்து அசுத்தமானதை தொடாதிருங்கள். ஹல்லேலூயா. பிரிந்தது மாத்திரமல்ல, பிரிப்பது மாத்திரமல்ல, எங்களை அந்த இடத்தை விட்டு அவைகளுக்கு தூரமாய் அனுப்பவும் விரும்புகிறார். அவைகளை எம்மை தொடாதபடிக்கு, நாம் அவைகளை தொடாதபடிக்கு ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். எவைகளிலிருந்து தேவன் நம்மை பிரித்து விடுகிறாரோ நாம் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. நாம் அதை விட்டு தூரமாய் போயிட வேண்டும். எந்தெந்த பாவ அசுத்த அருவருப்புகளிலிருந்து தேவன் நம்மை பிரித்து விட்டாரோ அவைகள் காணப்படுகிற இடங்களுக்கு கூட நாங்கள் போகக்கூடாது. அவைகள் இருக்கிற திசைக்கு கூட நாம் போகக்கூடாது என்ற தேவன் சொன்னார், நீ பிரிந்து போயிரு அந்த பக்கம். ஆபிரகாம் தம் குமாரனுக்கு பெண் பார்க்கும்படியாக எலியேசராகிய தன்னுடைய வீட்டு விசாரணைக்காரனை அனுப்பும் பொழுது சொல்லுகிறாரு, நீ அங்கிருந்து ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு இங்க வா, திரும்ப அங்க போயிடாது. என்றால் தேவன் அங்கிருந்து என்ன பிரிச்சிருக்கிறாரு.
பிரிந்து என்ன போக சொல்லிட்டாரு, திரும்ப என் பிள்ளைய மாத்திரம் அங்க கொண்டு போயிடாத. திரும்ப அவன் கேட்கிறான், அந்த பொண்ணு என்னோடு வராவிட்டால், வராட்டி பரவாயில்லை, நீ என் பிள்ளைய மாத்திரம் அங்க கொண்டு போயிடாத. அன்பானவர்களே, அதுதான் இன்றைக்கும் தகப்பன் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆபிரகாமின் சந்ததியில் இயேசுவும் பிறந்ததற்கு காரணம் அதுதான். இன்றைக்கு தேவன் எவைகளை விட்டு நம்மை பிரிந்திருக்கும்படி சொன்னாரோ அவைகளுக்குள் போய் நாம் கலவாதபடிக்கு, ஹல்லேலூயா, நம்மை வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, நீர் எவைகளிலிருந்து என்னை பிரித்து விட்டீரோ அவைகளுக்குள்ள திரும்ப போகாதபடிக்கு இந்த நாளில் என்னை பலப்படுத்தும், திடப்படுத்தும், என்னை கேட்கிறவர்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.